அடங்கொப்பம் டேய். எனக்கு வருமா வருமா? நாளைக்கு வச்சுக்கோ. இன்னைக்கு ரெண்டு பப்பு.
லா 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 லா.
இது கிடமாட்டு கண்டு மாடு தவுது.
மாடு புடி மாடு கிடையாது, தவுற மாடு.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, உன்னை கைய புடிச்சா மட்டும் பட்டுக்கிறோமா. அடி அது மாத்திரம் அனிதா ஒத்துக்கிறோமா. இந்த கிறுக்கு முண்டையை போக சொல்லு, செருப்புட்டு அடிச்சு புரியும். அப்புறம்
என்னன்னு கேக்குறேன் நானு. பாட்டு பெரிய ஆளான்னு கேக்குறேன்.
ஏ காலி முண்டையா,
ஏய் அட காலி பயல,
ஏ ஏ ஏ கூசாம அண்டர் கிரவுண்ட் லைன் பண்றாடா.
காலி பயல. டேய் பயமா இல்ல பயப்படுமான்னு கேக்குறேன்.
ஏக்கா நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லக்கா.
நீங்க நான் நினைக்கிற மாதிரி ஆளு எனக்கு நீங்க தான்றேன்.
ஒரு முறைக்கு எனக்கு நீ பெரிய மக வேணும்.
ஒரு முறைக்கு நீங்க எனக்கு வந்து அண்ணன் முறை வேணும், பெரியப்பா மையன்.
ஏய் இவ இது சரிவிட்டு வரலடா. அது அவன் என்னோட கூப்பிட்ட உடனே ஃபர்ஸ்ட் நைட் லெவலுக்கு வர்றாளடா.
என்ன
அது வேற ஆளு கூப்பிட்டா நான் பயப்படுவேன், ராதாகிருஷ்ணன் கூப்பிட்டா நான் பயப்படவே மாட்டேன்.
அண்ணே
என்ன காரணம்?
என்ன
என்ன
எனக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு தான். நீங்க
செத்த நேரம் பேசாம கட்டிக்கு
நாடக உலகத்துல அந்த ஒரு தவறை மட்டும் நான் செய்யலாம் தான். ஆனா நீ என்னை சென்னை செய்ய வச்சிருவ லேசா குனிறியா?
ஒரு நாளைக்கு நான் நீ செய்வனு நானும் பாக்குறேன், செய்யவே மாட்டேங்கிறியாத்தா.
என்ன குனிய வச்சு என்னண்ணே செய்வ?
குனிய வச்சு
படி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏவாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
போதும் தா, தீபாவளி வரக்கட்டும் தா.
ஒரு பொம்பளை பிள்ளை குத்த சொல்லிட்டு நிக்கிறவனுக்குலாம் மான
போதும் தாத்தா, உளுந்த அந்த ஆட்டம் ஆட்டுறியாத்தா.
அதெல்லாம் இடுப்பு லப்பர் மாதிரி ராதாகிருஷ்ணா, லப்பர் லென்த் மாதிரி.
ஐயா சில டான்ஸ் பிள்ளை வம்பா இழுத்தா கூட கட்லா மீன் மாதிரி தூண்டி முள்ளு மாதிரி வரமாட்டா.
நான்லாம் தொட்டா போதும் படுத்துக்குவேன்.
ஏண்டி ஏ அனிதா சூப்பரா சூப்பரா. ஆனா இவ்வளவு இது பண்றியே, ஒண்ணும் இல்ல, ராங் நம்பர்.
மாடு புடி மாடு.
மாடு புடிமாடல உங்களுக்கு அப்படியே நீர்க்கசு ஏற்படுமே. எல்லாம் உங்க நல்லதுக்கு தானே நான் செய்யறேன். உன்னை நெருங்க முடியாது. எத்தனை பேர் காசை வெட்டி போடுறானோ.
தெரியுதா அனிதாவோட?
வாடா வாடா என் தங்கம். ஏ அதுவே அடுத்த என் முட்டாட்டி உனக்கு என்ன படுது?
அண்ணே எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க, நீங்க தப்பா இது புரிஞ்சுக்காதீங்க.
பங்காளி நான் ஒண்ணுமே செய்யல பங்காளி. நான் நாகரிகமா நடந்தேன், அவ வர்றாளடா ஈத்தடைஞ்ச மாடு மாதிரி.
கொழுந்தனாரு நான் ஏதாவது பண்ண அவர் தானே கையை பிடிச்சிருக்கிறாப்ல. நான் ஏதாவது செஞ்சேனா?
ஏன் ஒரு ரவுண்டு என் தம்பிகிட்ட போயிட்டு வா. சென தங்குதான் வாப்போம்.
அவ நீ நினைக்கிறதான் தப்பு. அவங்களாம் யார் தெரியுமாயா?
கொட்டகுடி ஊருக்குள்ள
கொட்டகுடி ஊருக்குள்ள
கொத்தனாரு அதிகம் புள்ள,
கொத்தனாறு அதிகம் புள்ளே.
சித்தாளு கிடைக்காமலே ஞான தங்கமே மட்டக்கம்பை எடுத்து வாடி.
கம்ப எடுத்து வாரே ஞான தங்கவே.
கொட்டகுடி ஊருக்குள்ள கொத்தனாரு அதிகம் புள்ள.
போடுறா. Very very wonderful. Oh my God, M K R Maruthamani very wonderful performance. Wow, என்ன உன்னை காத்திருக்காங்களோ
போதும், இப்பதான் சோத்து பல்ல அடிச்சேன். இவன் யாரா கரெக்டானது மாதிரி இருந்துக்கிட்டு உங்க சீமக்கரை தூரில் ஏறுறீங்க ப்ரோ.
ஏ, நான் பெரிய போஸ்ட் மரத்துல ஏறுறேன். இதுல எல்லாம் ஏறுறதுக்கு எவ்வளவு வரும்?
எத்தனையோ வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்கிறீங்களே, ஈபி தொழிலா?
ஆமா, வயர் மேனு. உனக்கு லைன் வருதா?
லைனே விட்டு விட்டு கிடைக்குதுங்க.
எங்க இங்க திருப்பேச கம்மியா இருக்கு பாருங்க.
நம்ம லைனு சரியாவே கிடைக்க மாட்டேங்குதுங்க.
லைன் கிடைக்குது இல்லையா?
சப்பல
அங்க டூ பேஸ் வருது, நம்ம சேர்த்து த்ரீ பேஸ் விடவா?
ஏங்க மருதமணி, நீங்க சப்பல
நான் தப்புறேன், நீ தப்புற.
சப்பல பத்தலையா? வோல்டேஜ் கம்மியா இருக்கியா?
பிறை தண்ணி முண்டை, அது நாடகமா செக்ஸ் படமா?
இல்லங்க, கரண்ட் சப்ளைன்று.
ஏ அவே
வந்திருக்க
ஏய் மருதமணி,
வயரை தீவிட்டு சொறி விட்டுருவேன்.
ஹலோ, இப்படி ஒரு வயரம் வேணா நான் எங்கேயுமே பார்க்கல ப்ரோ. மோட்ரு நல்லா இருக்கு
மோட்டர் நல்லா இருக்கு, இங்க கரண்ட் இல்லையே.
கரண்ட் சப்ளை பத்தல மருதமணி.
ஏ
ஐயா. இந்த மோட்டருக்கு ஏன் சப்பலை கொடுக்க முடியாது? நீங்க வேணா கொடுங்க, காயில் அடிக்கட்டும்.
லைன் நீ ரெண்டு லைன் கொடு, நான் ஒரு லைன் கொடு.
அது ஏங்க நீ பிரிச்சு விட்டு அடிக்கிறியா லைனை?
நான் பிரிச்சு விட்டு பிரிச்சு.
ஏ ஐயோ, கோத்தா இரசடிக்காம பேசுறான். அந்த ஓட்டப்பழுக்கு அதுக்கெல்லாம் அப்படியே பிரியுது.
ஐயோ, ஓட்டங்களுக்கு அதுக்கு புளுத்து புளுத்து.
அதுதானே செதறுது.
தலைவா.
எங்க இருந்து ஏய் எங்க இருந்து கம்மா தண்ணி இறக்கிறேன் பாரு, உன் வயக்காட்டை காலி பண்ணிடுறேன்.
அவன் காலு.
அங்கிள் அங்கிள், இவ்வளவு நாள் எந்த பிள்ளைகிட்ட போனா கூட நான் தடுப்பேன். இது வந்து திமிர் கொண்ட முண்டை நாமல.
டேய், நான் உண்மையுமே
சாப்பிடு புரோட்டோய் சமோசை சாப்பிடு, அண்ணனுக்கு ஒரு சாபதியா.
சாப்பிடு. அட ஒரு ஆப்பிளேட்.
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்போ. மணி அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்னே.
மருதமணி
அண்ணே தலையில அது என்னண்ணே?
அது ஆன லூப்புடா.
போடுறா
ஏண்டா ஆன லூப்பா?
தலைவா
அண்ணே இந்த லூப்பை தானே இவ்வளோ ஒரு அடி அடிக்கிறியா?
ஏயா அதுக்கு தான் இந்த அளவுக்கா?
ஆமா, பெரிய மாடு ஜல்லிக்கட்டில் ஜெயிச்சு ரெண்டு பேரும் கை தட்டுறாங்க. நேற்று மொச்ச பயத்துக்கு அடிச்சுக்கிட்டாங்க.
வாடா, ஒரு கிங்கு வாடா.
ஓ
அவனை விட்டா உனக்கு அவன் மாடு லேசாக தரவனா மூணு டிராக்டர் வச்சுருக்கேன், எழுதி வாங்கிடலாம்.
என்ன ராதா கொள்ள சொல்லவே இல்லை மருதமணி.
டிராக்டர் கொடுமை முடிஞ்சா பரவாயில்லையா?
இந்த இவன் இவன் போன்னு சொன்னாண்டாலும் மாடுல ஏதோ குத்தும் இருக்க மாடு மாடு குத்துற மாடு வந்து போய் கெட்டி பிடின்றியா?
ஐயா எலும்பு தானே இருக்குது.
வேணாம்ப்பா நம்மளுக்கு. ஐயோ ஐயோ சாமி, எனக்கு எனக்கு வேணாம் தாயி.
ஐயோ அப்படியே சொல்லக்கூடாது
ஐயோ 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 ஐயோ
மருதமணி, அப்படிலாம் சொல்லக்கூடாது மருதமணி, அப்படிலாம்.
காப்பாத்துங்க.
ஐயா அண்ணே, மண்டி போட்டு என்னண்ணே உன்ன?
வண்டி ஓட்டு
டேய் டேய் மருதமணி, மரு மருதமணி, யார்கிட்ட வச்சு ராதா வச்சுக்காத.
தூத்துக்குடி கொத்தனாரு.
போட்டு போட்டு குத்துனாரு.
ஹலோ மிஸ்டர், என்ன கேப்புடு
சரி போடி, கவுச்சி குடிச்ச முட்டை இந்த முட்டையை போச்சுட்றான் மயிறு. ஏ கூ ஏ கூசாம தடவுறாப்பா.
போயா மருதமணில அங்கிட்டுன்றேன். ஏய் மருதமணி அப்படி
ஏ ஏன் முன்னாடி மொத்தம் சோறு போட மாட்டாரு.
ஏய் வேணாம் மருதமணி, வேணான்றேன்.
அவனை என்ன வேணா பண்ணு வாடா. ஏலே உரியா மாட்ட பெஞ்சு போக மற்ற ஒம்பளை வரும்போது என்னை உள்ள வந்து வயிறில கட்டி பிடிக்க விட மாட்டேன் மயிர மாட்டேன்.
போடா.
ஐயா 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 ஐயா.
ஐயா,
ஏப்பா இன்னொரு பத்து பேர் வாங்கலேன்.
எப்பா ஏ மருதமணி பையனுங்க வயலாண்டு வைக்கல, ஒரு பத்து பேர் பாதுகாப்பு வாங்கப்பா. ஐயா ஐயா ஆ அதுக்கு என்ன முதல்ல வருவீங்களே?
இந்த விஷயத்துல யாரும் வரமாட்டாங்க.
ஆ இந்த விஷயத்துல இதுல எத்தனை பேர் மருதமணி பயலுங்க mkr பயலுங்க பூரா அந்த ஓசுல ஓச கப்ளிங்ல தருவோம்னு நினைப்பீங்களே? நினைப்பீங்க. ம் ஏய் வேணாம் தா வேணாம்.
உப்பு சோப்பு அரசன் சோப்பு,
உப்பு சோப்பு அரச்சன் சோப்பு.
ஏழா இர்ரா குண்டா, என்ன உப்பு சோப்பு அரசன் சோப்புக்கு விளம்பரத்துக்கு வந்திருக்கீங்க?
என்னண்ணே பக்கத்துல பாம்பு.
உப்பு சோப்பு அரசன் சோப்பு போட்டு குளிச்சது லக்ஸு சோப்பு.
உப்பு சோப்பு அரசன் சோப்பு போஸ்ட் மரத்துல ரெண்டு சோப்பு.
எனக்கு வேணாப்பா மருதமணி, எனக்கு வேணாம்.
வாடி மாப்பிள்ளை, மற்ற நேரம் குன்னுவேன், மற்ற நேரம் எச்சி புத்தி போய் பொம்பளை தொடையெல்லாம் தடுவிய.
ஐயோ எனக்கு
இங்க மாடு கிருச கட்ட மாடு
தம்பி பத்திராளிக்கு விரதம் இருக்கேன் தம்பி. பத்திராளிக்கு நாளைக்கு முளைப்பாரி எடுக்கணும், மாவிளக்கு எடுக்கணும் தம்பி.
முளைப்பாரி எடுக்கணும். நான் வண்டி எடுத்தா தானடா கட்டி பிடிக்கணும்னா உனக்கு சுடக்கணும், கையை ஒடிச்சே வருவேன். ஆண்டி ஆண்டி
அங்கிள் அங்கிள்
வாங்க, சம்பளத்தில் கூட ஆயிரத்தி இரநூறுவா சேர்த்து தரேன். உன் வெதர் கருப்பி உன்னை காப்பாத்தாரேன். அதுக்காக ஒரு மாதிரியா முன முனன்னு இருக்குன்னு உள்ளே போய் எதுவும் நொத்தா.
பக்கத்துல பாம்பு.
சொல்ல விடுறா, ஏன்டா சொல்ல விட மாட்டேன்ற?
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே, சொல்லட்டும்னே.
சொல்ல சொல்ல விடுறா.
சரி சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க.
அவன் தான் என்னமோ கேக்குறியா?
ஏய் என்னப்பா கேட்டா சொல்லுப்பா.
அதான் பக்கத்துல பாம்புன்னு கேட்
நீ படுக்க போட்டு ஊருக்கு
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல.
போடுறா. ஆத்தி ஆத்தி
மாடு நின்று,
இந்த மாடு புடி மாடு போச்சுனே.
ஏய் மாடு நின்று ஊத்துதுடா எப்பதான்.
ஒக்க மக்க நம்ம மாடு எப்ப.
ஏ காளையெல்லாம் ஒதுங்க ஒதுங்க. ஏ மாட்டுக்கார மாடப்புடி, ஏ மாட்டுக்கார மாடப்புடி, மாடு நின்று ஊத்துது. மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டுக்கு தான் பரிசு.
ரொம்ப நன்றி நன்றிங்க.
அப்படி விடுவோம் நினைக்காத.
விடமாட்டீங்களா?
ஏய் அப்படி மட்டும் விடுவோம்
தலைவா போடுறா
டேய் நிப்பாட்டியா?
நினைக்காத. இந்த
அனிதா மாட்டை நிப்பாட்ட யாருனால முடியாது.
இந்த மதுரை மண்ணுல பிறந்துட்டு ஏய் உன்
போடுறா ம்
பொம்பளை குத்துனாலும் உங்க அப்படிங்கள ஓத தொறாம விட மாட்டேன்.
டேய் நீ நீ சரியான தம்பி மணிகண்டா, சரியான நீ மதுரை மண்ணில் பிறந்தானா இருந்தா
போடுறா
ஆ
அனிதா மாட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து நிப்பாட்டி விடுங்க பாப்பா.
ஏய்
நீ சரியான ஆம்பளை இருந்தா
ஏன் அவ கற்பழிக்க சொல்றாப்பா?
ஏ மாட்டை நிப்பாட்டு.
ஏய்
ஏ இந்த மாடு நின்னு விளையாடக்கூடிய மாடு, நீ சரியான மாடு.
ஏய் நான் ரெண்டு மாத்திரை ஓட்டு வந்திருக்கேன்.
ஆ
தலைவா.
டேய் எதுக்கு எதுக்கு ரெண்டு மாத்திரை?
நீ வர்றேன்றதுக்காக ரெண்டு மாத்திரை.
ஐயோ அண்ணே வாமப்புல இறங்கிருச்சே.
அண்ணே, நான் மொட்டை மண்டையா இருக்கனால பொம்பளை நினைச்சிட்டியாடா, ஆம்பளடா. இந்த மேடம் சொன்னாங்க, மதுரை மண்ணில் பிறந்த யாருமே இது வரைக்கும் சோட போனதில்லை.
மதுரையில் மல்ல ரெண்டு பேரும் பிறந்து இந்த காளையை அடக்கி பாருங்க. ஒரே ஒரு விஷயம், இரு பேச விடு.
அடக்கி பாருங்க.
என்கிட்ட பேசின உம்பளை ஊரா சில பேர் பைத்தியமாக திருறா. பேசுறேன். வீர நிறைந்த காளமாட்டை பிடிச்சதேன் தமிழனுக்கு பழக்கம் தவிர உன்னைய மாதிரி காளைக்கு அணைகிற பொட்டை மாட்டை பிடிச்சி எங்களுக்கு பழக்கம் கிடையாது.
போடுறா தலைவா.
புடிச்சு பாரு. ஏன் இரியா இரியா, நீங்க மதுரை என்ன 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 என்ன
ஐயா நீ காளை மாட்டை பிடிச்சிருப்பையா, எனக்கு பொட்டை மாடை பிடிச்சதா?
வாங்க ராதா அவர்களே, நீங்க காலமாட்டை பிடிச்சிங்க. மருதமணி மிஸ்டர் மருதமணி அவர்களே, நீ சரியான ஆம்பளை மதுரை மண்ணுக்காரனா இரு.
நான் பொட்டை மாடத்தை பிடிப்பேன். பொட்டை மாடை பிடிச்சி திணையாக்கி பால் பிடிச்சாம விட மாட்டேன்.
நீ சரியான நீ மதுரை மண்ணா இருந்தா ஏய் இந்த அனிதா ஒரு பொட்டை மாதிரிதான் புடிச்சு பாரு.
தூத்துக்குடி
இருடா, இது பெருத்த அவமானம். போட்டு பிணைஞ்சு எடு. தேய்மான கூலியை நான் சென்ட்ரல் ஜெயிலில் பார்க்குறேன்.
சத்திய சோதனை.
தூத்துக்குடி
அப்படி கிடையாதுண்ணே. மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டுனாரு,
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டு நாரு.
கள்ளிச்சேரி கொத்தனாரு மட்டத்தை பாக்கு தூக்கு கொண்ட நீட்டுனாரு.
மருதங்குடி கொத்தனாரு போடுறா. ஹே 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 ஹே
உங்க லட்சணம் தெரிஞ்சு போச்சா?
ஏண்டா அவ ஸ்டாம்பை குத்திக்கிட்டே இருக்கா, நீ பேப்பரை திருப்பவே இல்லையாடா? ஒரே பேப்பர்ல எத்தனை ஸ்டாம்பை குத்துவா?
டேய் ஜெயிச்சது யாரு? அனிதாவோட மாடு. ஏய் யாரையா குத்துற? அண்ணா யாரு குத்துறது?
ஏ இருடி, அவசரப்பட்டு பேசுனா பெரிய ஆள் நினைக்காத. இரு இருமா.
உண்மையுமே நான் பெரிய ஆளுதான்.
ஒரு மாடு சும்மா நிற்கினா முத கோமிய வாடகை எடுக்குது, எடுத்துட்டு அடுத்து என்ன வேணா பண்ணு.
அன்னை மருதமலை கிராம சார்பாக அண்ணன் மருதமலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும்.
ரெண்டு மாலையுமே போட்டீங்க.
எல்லாருக்கும் ஒரு மாலை, உங்களுக்காக கிராம சார்பில் இருந்து ரெண்டு மாலை உங்களுக்கு போடுறேன்.
இந்த மாலை எடுத்ததுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். கிராந்தி தருவாங்க. ஏய் இருடா, போட சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
தலைவா.
இதில் தான் உனக்கு சம்பளம் கொடுக்கணும்னே.
அப்படியா? அப்ப வாசியை சுற்று.
மேலூர்
மீண்டும் ஐநூறு ரூபா கேட்கிறேன்.
மேலூர் மகேஷ் மொபைல்ஸ் நண்பர்கள் சார்பாக கிமி கிபி நான்கு வழி
ஏ கீமி கிப்பி எல்லாம் இதுக்கா சொல்ற?
ஓட்டிருக்கனே.
கிறிஸ்துவர் முறக்கிறதுக்கு முன்னா இப்ப கிறிஸ்துவ பிறந்ததுக்கு முன்னையா? ஆமா, மோளூரு.
என்னது
ஏ அப்படித்தானே போட்டிருக்கு. முளையூர்.
என்னது
ஐயோ போ, நீயே படிச்சுட்டு போ. நீ தப்பு தப்பா படிக்கிற.
மேலூர் மகேஷ் மொபைல்ஸ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி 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 சொன்னேன்.
எதுக்கு நன்றி சொல்லணும்ன்ற?
மாலை ஓட்டாக கொட்டக்குடிக்காரங்க நாடார் உறவின் முறை
இந்த மாலை நான் என்ன செய்யறது? நாடார் உறவின் முறை தான் போட்டுருக்காங்க தெரியும். இந்த மாலையை நான் என்ன செய்யறது? ஆட்டுக்குட்டியா இருந்தா தின்றுப்பேன். ஐம்பது ஐம்பது தொப்பமா போனா ஐம்பது ஐம்பது ரூபா ஒரு மாலை.
ஏய் நூறு ரூபாயா மாலை?
நூறுரூவா.
இருநூறுவா.
ஏன் நூறு நூறு இரநூறுவா இப்படி தொங்க விட்டுட்டு. ஏ நீ ஆளுகிற
உனக்கு ஒத்துழைப்பு
அதுல உன் மாலை உனக்கே ஓட்டால.
அதுலயும் ஏன் மாலையை எனக்கே ஓட்டாங்க.
ஏ நீ மாலையை கட்டினியாங்க, இது எப்படி உன் மாலை?
ஆம்பளை மாலைடா.
எப்படி ஆம்பளை மாலைன்னு கண்டுபிடிச்ச?
அப்படி
அண்ணன் அண்ணனை சொல்ல விடுனே.
ஏய் அவன் கிறிசு கட்டவைய அப்படியே பச்சையா சொல்லி போடுவான்டா.
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே.
அண்ணே அம்மா ரைம் சொல்றாருன்னு கேட்டு போய் திங்க திங்க நோப்பாப்பா.
ஏய் அவன் சின்ன பையன் கேட்கிறான்டா, விவரம் கேட்கிறான். ஆம்பளை மாலை என்ன? அவன் இது என்ன ஆம்பளை மாலைன்ற உனக்கு தெரியுமா தெரியாதா?
எப்படி
குஞ்சு தொங்குதா?
நீ பார்த்துட்டு வாத்தா.
அண்ணன் இந்த பொம்பளை மாலை எப்படி கண்டுபிடிக்கிறது?
பொம்பளை மாலைன்னா இந்த இதுதான் பொம்பளை மாலை.
எப்படி?
இந்த
தலைவா தலை எக்கிறத தலைவா
எதையுமே சொல்ல முடியாதுடா. எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த நாடார் சமுதாயத்திற்கும் இங்கே எல்லாம் எங்களை கண்டு ரசிக்க வந்திருக்க இளைஞர் நற்பணி நான் மன்றத்தார்களும் இளைஞர் சிங்கங்களுக்கும். ஆனால் உண்மையிலேயே இளைஞர்களை நாங்கள் எங்கள் உயிரே இந்த இளைஞர்களுக்காகத்தான் அர்ப்பணிக்கலாம். நாடகம் பார்க்க நானும் ஒரு இருபது வருஷமாக நடிச்சிருக்கிறேன் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில். நான் வரும்போது நூறு பேர் கூட உட்காந்துருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கு இளைஞர்கள் ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் வராங்கன்னு சொன்னால் அவங்க பொன்னான பாதங்களை எங்களையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டு ரசிக பெருமக்களுக்கும் இங்கே எங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய விஜய் டிவி தலைவர் அவர்களுக்கும் கூட வந்திருக்கும் அண்ணன் சத்ரு.
என்னது
ஏ சத்ரு, ஏ சத்ருன்னு சொன்னாங்கடா.
சந்துரு
சத்ரு
என்னடா ஒத்தெழுத்தாட மாத்திக்கிருச்சு.
சொல்லுனே சொல்லுனே.
சந்துரு நான் சத்ருன்னு சொன்னேன், நீ சந்துருன்னு சொன்ன. நீ இந்து போட்ட நான் இத்து போட்ட, எல்லாம் ஒண்ணுதான்டா.
ஊம்
ஊம். ஐயா அவங்கெல்லாம் வந்து எங்களை நாடகத்தை பார்க்குறாங்கன்னு சொன்னா அங்கே ரொம்ப
டேய் என்ன சொல்ல வர்ற?
பெருமைப்படுறோம்மா. ஐயா எப்படியாவது என் தம்பியை விஜய் டிவி கூட்டு போயிருக்கியா?
ஏயா ஏன்
அவன் நம்பி
அவன் கூட்டு போனாதான் அவன் நம்பி நான் இருக்கேம்மா.
அடுத்து
அப்படிங்கிற
கப்பலிங்க எங்கிட்டாவது ரெடி பண்ணி விடுவான்னு பார்க்குறேன்.
கொடைக்கானல்ல
கொடைக்கானல்ல ரூ விழா கமிட்டியாளர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை தேடி தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே போடுறா. வட்ட வட்ட பாறையிலே அண்ணன் மண்டி போட்டு என்ன வந்துச்சு?
ஏ போங்கப்பா, எல்லாரும் எந்திரிச்சு போங்கப்பா, வீட்டுக்கு போங்க. வேணாம் வேணாம், போலாம், வேணாம், நாடகம் வேணாம், போங்க, எல்லாரும் போயிருங்க. கே இவனை இல்லாட்டா நான் இவனை கொண்டுட்டு நின்றுட்டு நான் செயலுக்குள்ள போகிற மாதிரி வந்துடுறேன். ஏண்டா ஏ ஏலே ஐயோ போவுனே.
அண்ணன் மண்டி போச்சு என்ன வந்துச்சு?
அது நம்ம ஊருக்கு போக குறுக்கு ரோடுன்னு கூகுள் மேப்பு மாற்றி காட்டிடுச்சு. அதை
ஏண்டா ஏலே, தலை போற விஷயமாடாது, தலை வர்ற விஷயம்.
தலை வர்ற விஷயம்டா மருதமணி.
ஏ போடா,
தலைவா இதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
மரியாதையா இருந்தா. ஏண்டா நீ இத்தனை நாள் எங்க இருந்தாங்க? இவன் என்னையோ நீங்க ரெண்டு பேரும் பேசி கூட்டி வந்திருக்கீங்கடா.
சிமக்கருவ பட்டு போச்சு.
அப்ப குத்த வைக்க முடியாதுடா. சிவகரை பட்டு போச்சுன்னா நிழலா வெளியே வெட்டலா தெரியும். எங்க இருந்து பார்த்தாலும் ஒண்ணுமே செய்ய முடியாதுடா.
வெயில் வெயில் ஒண்ணும் பண்ண முடியாது வேற.
சீமக்கருவ பட்டு போச்சு. சிந்தாமணிக்கு இந்த புள்ள எங்க போச்சு?
டோல் கடுக்கு போயிருக்கோம்.
டாய் எதுக்கியா நீ இருக்க, நான் ஏன் இங்க போறேன்?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
டேய் இறங்கி தொலைடா. அட மாடிட புண்டை, இறங்கி தொலைடா. அட இறங்குடா, அட இறங்குடா.
மாடு எப்படி மாடு சுத்தம்னு சொன்னா
ஐயோ மருதமணி புடிமாடு நீ, எனக்கு தெரியும்.
நாடார் சமுதாயத்துக்கும் என்னை இங்க கூப்பிட்டு வந்த ராதாகிருஷ்ணனுக்கு கோடான கோடி வணக்கம்யா.
அது இறங்கி சொன்னடா,
இன்னும் இப்போதைக்கு இறங்க மாட்டேன், இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
உனக்கு இவ்வளவு நேரம் ஆகுதா?
நான் தான் சொன்னேன்ல, ரெண்டு மாத்திரை போட்டு
அங்கிள் அங்கிள் அங்கிள்,
அண்ணே ஆ ஆ
கா காக்கி சட்டை அங்கிள், நான் போயிட்டு வளகாப்புக்கு வரவா?
நீ போயிட்டு வாப்பா, நான் போஸ்ட் மரத்துல ஏறிக்கேன், இன்னும் வயரை இழுக்கல.
ஏன் இறங்கி தொலைடா.
ஏய், நான் பீஸை பிடுங்கி திருப்பி அடிச்சு விட்டுருவேன்.
ஐயோ
இந்த காசை வாங்கி
ஏ என்னங்கிற தங்கா ஆட்டு சிங்கா.
என்னங்கிற தங்கம்
ஐயா
நாங்கெல்லாம் இருக்கோம்.
எங்கேயும் அவன் காலத்துக்கு செத்த வர ஒரு வாரத்தோட பேசலையா, நாங்க இருக்க முடியீங்க. செத்த முன்னாடி தூக்கிட்டு போறதுக்கா யாருக்கு ஐயா? ஐயா எனக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா கொடுங்கய்யா.
எதுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா? எதுக்கு?
இங்க இருந்து மாட்டுத்தாவணிக்கு இருபத்தி ரெண்டு ரூபா, அங்கிட்டு இருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா.
சரியா போச்சு எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஆமா, இதே இந்த கொண்டு வரியா உன் மேல ஏறினதுக்கு அவனுக்கு கடுப்பாயிருச்சு.
ஏன் என்ன ஆச்சு மருதமணி? ஏறினதுக்கே கொள்றானா, இப்ப படுக்க வச்சேன்னா என்ன?
ஐயோ கிளத்துக்கிட்டு அடிக்கிறியா சாமி?
எது?
ஆனா சாமி உன் கூட
ஒன்றும் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஐயோ நீ ஒன்றும் செய்ய மாட்டேன்னு இப்ப நெஞ்சில ஏத்துவ அப்புறமே.